Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். குலதெய்வ கோயிலிருந்து திரும்பையில சோழனும் நிலாவும் நல்ல ஒரு கணவன் மனைவியா திரும்ப போறாங்க. குலதெய்வ கோயிலுக்கு சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன், நிலா எல்லாரும் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்காங்க. அப்பதான் கோவில் பூசாரியில இருந்து ஊர் மக்கள்ல இருந்து எல்லாரும் நடேசனை பார்த்த உடனே, அட இது நடேசனா, நம்ம நடேசனா இது, நடேசா எப்படி இருக்க, குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் எப்படி இருக்காங்க, உன் பிள்ளைகளா இது, எல்லாரும் இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் பூசாரி எல்லாரும் பார்த்து ஆச்சரியமா கேட்கவும், நடேசனை பார்த்தா எல்லாருக்கிட்டையும் நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன நடேசா, ஊரு பக்கம் ஆளையே காணா, என்ன இப்பதான் குலதெய்வ கோயில் இருக்கிறது கண்ணுக்கு தெரிஞ்சா அப்படின்னு சொல்லி பூசாரி கேட்கவும், என்ன பூசாரி பண்றது, அப்படியே வேலை வெட்டின்னு போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்கையில, என்ன விசேஷம், என்ன இந்த பொண்ணு யாரு, ஓ மருமகளா, யாரு, யாருடைய மனைவி இவங்க அப்படின்னு சொல்லி பூசாரி கேட்கவும், இந்தா சோழன் நிக்கிறால, சோழனுடைய மனைவி தான் இது, சோழனுக்கு கல்யாணம் எல்லாம் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பூசாரி கேட்கவும், அப்ப சேரனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. சேரனுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி தான் இங்க குலதெய்வ கோயிலுக்கே வந்திருக்கு. அப்படியா, குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டேல, அடுத்த தடவை நீ குலதெய்வ கோயிலுக்கு வரல, சேரனுக்கு கல்யாணம் ஆகி சேரனுடைய பொண்டாட்டி புள்ள எல்லாரையும் கூட்டிட்டு தான் வருவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பூசாரி சொல்லவும், உங்க வாக்கு அப்படியே பலிக்கணும், சேரனுக்கு பார்க்காத இடம் இல்ல, பொண்ணு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பார்த்து தட்டி தட்டி போய்கிட்டே இருக்கு, அதனாலதான் சேரனுக்கு நல்ல பொண்ணு அமையணும் அப்படின்னு சொல்லி குலதெய்வ கோயிலுக்கு பொங்க வச்சு சாமி கும்பிடலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், அப்படியா நல்லது, இங்க அடுப்படுப்பெல்லாம் எதுவும் கிடையாதே, அங்க இருக்கிற கல்லை தான் நீங்களாம் தேடி எடுத்துட்டு வரணும், போய் ஆளு கல் எடுத்துட்டு வாங்க, நான் பொங்கலை விற்கிறதுக்கு தேவையான பாத்திரம் எல்லாம் தரேன், நீங்க மற்ற ஜாமானெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லவும், சரி பாண்டியும் சேரனும் பார்த்தா நீ நிலா இங்கேயே இருப்பா, நானும் பாண்டியும் போயிட்டு பக்கத்துல பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி இங்க சேரன் சொல்லவும், சரிண்ணா அப்படின்னு சொல்லி நிலாவும் இருக்காங்க. என்னங்க வாங்க நம்ம அடுப்பு தயார் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி நிலா கேக்குறாங்க. என்னங்க ஒரு மூணு கல்லை தூக்கி வைக்கணும், என்ன விறகு குச்சி இதெல்லாம் எடுத்துட்டு வரணும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நிலாவும் அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க உங்க கையாலே பொங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், எனக்கு பொங்கல்லாம் வைக்க தெரியாது, சேரன் நான் வைப்பாரு, நான் பக்கத்துல நின்று பாத்துக்கிட்டு வேணா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா பூசாரி, மா இந்த கோயில்ல பொண்ணுங்க தான் பொங்க வைக்கணும், இந்த வீட்டு மருமக நீதானே, நீயே பொங்கல் வைமா அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேரன் பாண்டியனும் பார்த்தா இங்க பொங்க வைக்கிற தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. நிலா நானே ஹெல்ப் பண்றேன்ப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், இல்லைன்னா பொங்கல் வைக்கிறது என்ன, முதல்ல இந்த அரிசி கொதிக்க தண்ணி கொதிக்கணும், அதுக்கப்புறம் இந்த அரிசி இதெல்லாம் போடணும், அவ்வளவுதானே, நீங்க ஒன் பை ஒன்னா சொல்லுங்க நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் சரிப்பான்னு சொல்லி நிலா பார்த்தா இங்க பொங்கல் வைக்க எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிலா பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நிலா பார்த்தா கவனக்குறைவா பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கையில நிலாவுடைய சேலை முந்தான பார்த்தா இங்க பின்னாடி அடுப்புல பார்த்தா விழுந்து தீ பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை நிலா பார்த்தா கவனிக்கல. அவங்க பாட்டுக்கு பொங்கல் வச்சு பொங்கலை கிண்டிக்கிட்டு இருக்காங்க. இதை சோழன் பார்த்தா கவனிச்சுறாரு. வேகமா சோழன் ஓடியாராரு. என்னங்க புடவையில தீ, என்னங்க புடவையில தீ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வரவும், என்ன சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா திரும்பி பாக்குறாங்க. இங்க பார்த்தா புடவையில தீ பத்திக்கிட்டு எரியுது. இதை பார்த்தது சோழன் வேகமா ஓடியாந்து தண்ணியெல்லாம் எடுத்து அவருடைய சட்டையை கழட்டி அந்த தீயெல்லாம் அமர்த்திக்கிட்டு இருக்காரு. நிலா பார்த்தா பயந்து போய் இங்க சோழனை பார்த்தா கட்டி பிடிச்சிடறாங்க. என்னங்க என்னங்க ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல பதறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், நல்ல வேலைக்கு தம்பி சீக்கிரம் வந்தீங்க, இல்லைன்னா அந்த புள்ள என்ன ஆயிருக்கும், இது நல்ல சகனமா இல்லையே அப்படின்னு சொல்லி பூசாரி சொல்லவும், அப்பதான் நடேசன், என்ன பூசாரி இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நடேசன் கேக்குறாரு. இல்ல நடேசா, கோயிலுக்கு வந்த இடத்துல சேலையில இப்படி தீ பத்தக்கூடாது, இது நல்ல சகுனத்துக்கு அடையாளம் கிடையாது. சரி பொங்கலை வச்சு சாமி கும்பிடுங்க, எல்லாத்தையும் அந்த ஐயனார் பாத்துக்கிறவார் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லவும், இங்க நிலா பார்த்தா சோழனையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி டக்குன்னு வந்துட்டு சோழன் வந்து தீயை அணைச்சதும் நிலா சோழனை கட்டி பிடிச்சதும் இதுவே பார்த்தா நிலா மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இங்க சோழன் பார்த்தா நிலாவையும் பாக்குறாரு. என்ன நம்மளை இப்படி பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பாக்குறாரு. நிலாவுக்கு பார்த்தா சோழனை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் மனசுக்குள்ள வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும், அதுக்கப்புறம் பார்த்தா சோழன் ஏதாவது பண்ணி சிக்கிக்கிடுவாரு, அதுக்கப்புறம் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். இது மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கு. ஆனா சேரன் வீட்டை விட்டு போய் திரும்ப வந்ததுல இருந்து இப்ப குலதெய்வ கோயிலுக்கு வர வரையுமே சோழனை பத்தி ஒரு நல்ல அபிப்பிராயம் பார்த்தா நிலா மனசுக்குள்ள இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தா சோழனை காதலிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க நிலா.